வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. காரிமங்கலம் அருகே நிலத்தகராற்றில் மூதாட்டி அடித்து கொலை, காவல்துறை வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை சிறையில் அடைத்தனர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகா பள்ளிநல்லி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் மாதம்மாள், வயது 55. இவர் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இவரின் சின்ன மாமனார் மகனான அருண்குமார் 26. இவர்களிடையே குடும்ப தகராறு அடிக்கடி நடைபெற்று வந்திருந்தது. இதனிடையே சுமார் 8 ஏக்கர் நிலத்தை கிரயம் செய்து அனுபவிப்பது சம்பந்தமாக அடிக்கடி பிரச்சனை இருந்து வந்ததாகவும், மேற்படி நிலம் சம்பந்தமாக அடிக்கடி அருண்குமார் இவர்களிடம் பிரச்சனை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் 27/9/2025 அன்று மாலை 6 மணி அளவில் அவரது மாமியார் மாதம்மாள் என்பவர் வீட்டின் முன்பு இருந்தபோது அங்கு வந்த அருண்குமார் போதையில் மாதம்மாளை தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார். மேலும் நிலத்தை கிரயம் செய்து கொடுக்கவில்லை என்றும் அனுபவிக்க விடமாட்டாய் என கல்லால் தலைமீது தாக்கி இரத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் கீழே விழுந்து சுமார் 2 அடி நீளம் கொண்ட இரும்பு கம்பியால் வலது கையை தாக்கியுள்ளார். பின்னர் இங்கு நின்றால் உன்னை இதே கம்பியால் கொல்ல விடமாட்டேன் என தகாத வார்த்தையால் கூறியுள்ளார். பின்னர் மாதம்மாள் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று மாதம்மாளின் தலை மீது இரும்பு கம்பியால் தாக்கி இரத்த காயம் ஏற்படுத்தியதில் அதே இடத்தில் உயிரிழந்து விட்டார். பின்னர் உடனடியாக அக்கம்பக்கம் உள்ளவர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை சேர்த்தனர். பின்னர் தருமபுரி நிரஞ்சன் என்ற தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தபோது இறந்த நிலையில் உள்ளார் என்பது தெரியவந்தது. பின்னர் தகவல் அறிந்து வந்த காரிமங்கலம் காவல் உதவி ஆய்வாளர் ஆனந்தகுமார் மற்றும் ஆய்வாளர் பார்த்திபன் வழக்கு பதிவு செய்து அருண்குமாரை சிறையில் அடைத்தனர். இதனிடையே அப்பகுதியில் மக்கள் பீதியில் உள்ளனர். CG News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.